ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ மகாநதி சீரியலில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி எல்லாமே திட்டி தீர்த்துட்டாங்க. அஜய் இருந்துட்டு ராகினி பாவம்ப்பா, அவள் தனியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. சரிடா நீ போ, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. விஜய் இருந்துட்டு இருறா ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாரு. என்ன என் பையனை போகக்கூடாதுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து அஜய் அப்பா சண்டைக்கு போகிறாரு. உன் பொண்டாட்டி பண்ணது ரொம்ப தப்புடா, இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கா, இனிமேல் நம்ம இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, நம்ம கிளம்பலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா வந்து கோவப்பட்டு கிளம்புறாங்க. விஜய் வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. பாட்டியும் போவாத போவாத சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. காவேரி அந்த டைம் பார்த்து கீழே வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடுறாங்க. பாட்டி இருந்துட்டு ரொம்ப கோவப்படுறாங்களா, ரொம்ப தப்புடா, நம்ம என் பொண்ணு வீட்டை விட்டு வெளில போகிறேன்னு சொல்கிறா, அவள் பாட்டுக்கு எதுவுமே நடக்காத மாதிரி பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. விஜய் அவங்க சித்தப்பா கிட்டையும் சித்திக்கிட்டையும் மன்னிச்சிடுங்க, நடந்த எல்லாத்துக்குமே நானே பொறுப்பேற்றுக்கிறேன், தயவு செஞ்சு உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்புகிறாரு. காவேரி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே என்னடி பிரச்சனை, ஏன் வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயதார்த்தம் நின்று போயிட்டா நிச்சயதார்த்தம் நின்று வீட்டில் சண்டை நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னது நிச்சயதார்த்தம் நின்று போச்சா, ரெண்டு வீட்லேயும் சம்மந்தப்பட்டு தானே கல்யாணம் அரேஞ்ச் பண்ணாங்க, ஏன் நின்று போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பசுபதியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால தான் நின்று போச்சுன்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன்டி என்னாச்சுன்னு கேட்கும்போது கொடைக்கானலில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னடி உன்னை கடத்திருக்காங்க, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நீ எங்ககிட்ட எதுவுமே சொல்லலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டா தானே நான் இதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்து யமுனா ரொம்ப அப்செட் ஆகிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனால் நிவின் எஸ்கேப் ஆகிடுவாருன்னு பார்த்தா இப்போ அது நடக்காது போலவே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யமுனா போய் நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் ராகினியோடது நின்று போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதான் எனக்கு கேள்விப்பட்டேனே, நான் இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. அவன் நிச்சயதார்த்தம் நின்னதுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்ட்டு யமுனா கேட்குறாங்க. இல்லை, அவள் அந்த வீட்டுக்கு போனால் காவேரியும் அங்கே இருக்கிறவங்களையும் வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பா, இப்போ அது நடக்காதுல, அதான் நான் சந்தோஷமாக இருக்கேன் நிவின் சொல்கிறாரு. இந்த கல்யாணம் நடந்துட்டா ராகினி வந்து உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டான்னு நினச்சேன் அப்படின்ட்டு யமுனா சொல்கிறாங்க. அவள் என்ன டார்ச்சர் பண்ணாமல் இருக்கிறத விட காவேரியை டார்ச்சர் பண்ணாமல் இருக்கிறது தானே முக்கியம். அவள் அந்த வீட்டுக்கு போனால் எல்லாரையும் சும்மா விட மாட்டா, அதனால இப்போ அது நடக்காமல் இருந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஃபோனை வை யமுனா, நான் அப்புறமா பேசுகிறேன் நிவின் வச்சிடுறாரு. இப்போ கங்கா அங்கே வந்துடுறாங்க. யமுனாவோட ஃபோனை பிடிங்கி பார்க்குறாங்க. நிவின் ஏன்டி உனக்கு கால் பண்ணான்னு கேட்குறாங்க. அவர் பண்ணல, நான் தான் பண்ணேன்னு யமுனா சொல்கிறாங்க. நீ ஏன் அவன்கிட்ட பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் சும்மா கேஷுவலாக தானே பேசுகிறேன், மாமா கூட அவர்கிட்ட பேசுகிறாருல்ல அப்படின்ட்டு யமுனா சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் பழக்கம் வேறு, அவங்க சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு, நீ ஏன் தேவையில்லாமல் அவன்கிட்ட பேசுகிற, அவனால் காவேரிக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இவருக்காக நான் இங்கே திட்டு வாங்குறேன், இவர் என்னன்னா காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காருன்னு யமுனா புலம்புறாங்க. இப்போ காவேரி மேலே ஊஞ்சல் உட்காந்துருக்காங்க. விஜய் வேகமாக வந்து ஊஞ்சலை உதைக்கிறாரு. ஏன் என் மேலே இருக்கிற கோவத்தை அது மேலே காட்டுறீங்கன்னு கேட்குறாங்க. நீ உன் பழியை தீர்த்துக்கிட்டல்ல, அந்த பசுபதி உன்னை பழி வாங்கினதுக்கு நீ பதிலுக்கு அவரை பழி வாங்கிட்டல்ல, இதில் என் குடும்பத்தை ஏன் வந்து இழுத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கோவமாக கேட்குறாரு. நான் எனக்காக பசுபதியை பழி வாங்கணுன்னா அவர் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை இங்கே வந்தார், அப்பயே நான் அரெஸ்ட் பண்ண வச்சுருப்பேன், அதை பண்ணி தொலைச்சிருந்தா கூட பரவாயில்லையே, நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு போய் இந்த மாதிரி பண்ணிட்டியா சொல்லிட்டு விஜய் வந்து திட்டுறாரு.
நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நான் பண்ணேன். உங்களை மாதிரி ஒரு ஆள் கூட வாழவே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நம்ம ஒன்றும் ஒன்றா சேர்ந்து காலம்புறா வாழ போகிறது இல்லையே, நீ ஏன் என் கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.